தந்திரா கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சரி வித்தியாசமாக உணர்ந்தேன். என்னுடைய அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு நிலையில் வந்து ஒரு ஞானியின் மூலமாக ஒரு தேன், அதாவது உச்சியில் உணர்ந்த உணர வச்சாங்க. ஆனால் நிலைக்க முடியல. அது வந்து ஒரு அதையும் கொடுத்தாரு, நிலைக்கலைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தது, ஒரு திகட்டாத தேன் ஊறிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அடுத்தது பார்த்தா ப படிப்படியாக நம்ம பழைய கிளாஸ் நிலைக்கு வந்துட்டோம். அந்த அந்த உயர்நிலையை நிற்க முடியல. ஆனால் இருந்தாலும் இப்போ அங்கே வந்து இது தந்திரா மூலமாக நான் அடையும் போது நாமளே முயற்சி எடுத்து நாமளே தேன் நம்மளுக்குள்ளேயே உச்சியில் ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு இது. அதனால் நம்ம கண்டிப்பாக இதை வந்து தக்க வச்சு நம்ம பண்ண முடியும். ஏன்னா வந்து இது சிக்ஸ் ஃபுல்லாவாக எல்லா விஷயங்களையும் நம்ம கடந்து போனால் தான் அதில் வர கிடைக்கி கிடைச்சா தான் நிற்கி. ஆனந்தமயமான ஆனந்தங்கிறது அதுதான் இருக்குது. அந்த ஆனந்தத்தை வேறொருத்தர் மூலமாக கிடைக்கிறது வந்து இல்லை, இது நம்மளே உணர்ந்து அடைஞ்சு அதை உயர்நிலைக்கு போகணும்.